ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்படி தன் குடும்பத்தாருக்காக பதவி வாங்குறதுக்காக கிளம்பிட்டார். அப்போ 1.5 லட்சம் மக்கள் கொன்று குவிக்கிறத பத்தி கவலைப்படாம பதவிக்காக கிளம்பினவங்க. இந்த விஷயத்திலையும் மிகப்பெரிய அளவுல திரைமறைவுல ஒரு பெரிய அரசியல் கலந்துருக்கும். திமுகவினுடைய சதி திட்டத்துல பினராயி விஜயன் அவர்கள் வந்து மாட்டியிருக்கார். இது பின்னாடி வந்து பெரிய அரசியல் அழுத்தம் இருக்கும், கண்டிப்பா அரசியல் அழுத்தம் இருக்கும். இது திமுக ஏதோ ஒரு சமரசம் பண்ணியிருப்பாங்க. இப்ப நம்ம பெரியார் அணை பத்தி பேசிட்டு இருக்கிறோங்க. அந்த பெரியார் அணை வந்து இன்னைக்கு வரைக்கும் பராமரிப்பு யார் கையில் இருக்கு சொல்லுங்க? தமிழக அரசினுடைய கையில் இருந்தாலும் அதை பராமரிக்கிறதுக்கு பினராயி விஜயன் அவர்கள் சம்மதிக்கிறாரா? வெளியில நின்று மழை பெஞ்சதுன்னா கொடை பிடிச்சா நியாயம். பஸ்ஸுக்குள்ள கொடை பிடிச்சு போவாங்கன்னு பார்த்துருக்கீங்களா? பஸ்ஸுக்கு முன்னாடி நீங்க தெருவுல எல்லாம் வந்து டயரை சுத்தி அடிச்சு ஓட்டிட்டு போயிருப்பான், பார்த்துருக்கிறீங்க. பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்து இருக்கும் போதே முன்னாடி சக்கரம் வந்து கலந்து ஓடுனது பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் எங்களுதுங்க, இங்க திறந்து வைக்கிறதுக்காக வந்தார் அமைச்சர், அதனால நாங்க கட்டல் அப்புறம் அந்த மாதிரி சேரு எல்லாத்தையும் நாங்கள் அங்கிருந்து எடுத்துட்டு வந்து இங்க போட்டு அவர் வர்றதுக்கு திறந்து வைக்கிறதுக்காக வச்சிருந்தாங்க. முடிஞ்சது, விழா முடிஞ்சது, எடுத்துட்டு நாங்கள் எங்களுடைய இடத்துக்கு கிளம்புறாங்க அப்படிங்கிறாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் எந்த கோர்ட்ல போனாலும் ஜாமீன் கிடைக்கல. கீழமை கோர்ட்டு ஆகட்டும், ஹை கோர்ட் ஆகட்டும், சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும், எந்த கோர்ட்லையும் ஜாமீன் கிடைக்கல. அப்பேற்பட்ட வரலாறு படைச்ச அமைச்சர். சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் வேல்முருகன் அவர்களே சொல்றார், என்னுடைய தொகுதி பண்ருட்டியில் எந்த வேலையும் நடக்கல, அரசு வந்து ஒரு சிறு துளி அளவு கூட அக்கறை காட்டல. கூட்டணி தானே வேல்முருகன், நாங்க சொன்னா நீங்க சொல்வீங்க கூட்டணி இல்லைங்க எதிர்கட்சிங்க, நீங்க குற்றம் சாட்டுறேன்னு சொல்லுவீங்க. ஆனா வேல்முருகன் கேட்கிறாருல, அவரோட கூட்டணி தானே. செந்தில் பாலாஜி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் தனித்தனியா மேடை போட்டுட்டுங்க, யாருக்கு கூடுறாங்கன்னு பாத்துடலாமா? நீங்க பணம் கொடுக்காம 500 ரூபாய் 1000 ரூபாய் பணம் கொடுக்காம கூட்டத்தை கூட்டுங்க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லலாம், என்னுடைய மகனை விட சிறப்பாக செயல்படக்கூடிய அமைச்சர் செந்தில் பாலாஜின்னு சொல்லலாம். ஏன்? அவர் எவ்வளவு கலெக்ட் பண்ணாலும் முதல் குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுக்குறார்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில ஐடி விங்கின் செயலாளர் திரு விபின் பாஸ்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து வைக்கம்ல ஈவே ராமசாமி அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் வந்து 604 நாள் நடந்த அந்த போராட்டத்தினுடைய ஒரு முகமே வந்து பெரியார் தான் அப்படின்ற இதுல பெரியாருக்கு அங்க வந்து சிலை எழுப்பப்பட்டிருக்கு இன்னைக்கு. அதற்கு இங்கிருந்து முதலமைச்சர் அவர்கள், திருமாவளவன் அவர்கள், அப்புறமா வந்து கி வீரமணி அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து அதுல பங்கெடுத்திருக்காங்க. அதுலயும் திருமாவளவன் அவர்கள் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு, அவருடைய புகழை எல்லாமே வந்து அங்க சொல்லியிருக்காங்க. இதற்கு அங்க இருக்கும் முதலமைச்சரான பினராயி விஜயன் அவர்களும் அதை வந்து அட்டன் பண்றாங்க. இதற்கு பல தரப்புல ஒரு எதிர்ப்பு வருது. எதற்காக வந்து நீங்க தந்தை பெரியாரை வந்து ப்ரொஜெக்ட் பண்றீங்க, அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் அங்க போய் கலந்துகிட்ட ஒருத்தர் தானே, இன்னும் இதற்கு வந்து இந்த வரலாற்றை மறைக்கிறீங்கன்ற மாதிரி ஒரு பிரச்சாரம் பாஜக சைட்ல எழுந்திருக்கு.
உண்மையாலுமே அந்த வைக்கம் போராட்டத்தினுடைய தந்தை யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதவன். அவர் தான் வந்து அந்த வழியா ஒரு நீதிமன்றத்துக்காக போகும்போது அவரைத்தான் வந்து தடுத்து நிறுத்துறதா அந்த வரலாறு ஆரம்பிக்குது. இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே இதனுடைய நாயகன் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் தான். அவரைத்தான் நம்ம பண்ணியிருக்கணும். நாராயண குருவினுடைய சிஷ்யர்கள் அவங்க 3 பேர் வர்றாங்க. மாதவன், அப்புறம் கேளப்பன், அப்புறம் வந்து கேசவ மேனன்.
கேளப்ப கேசவ மேனன்.
அந்த 3-4 பேர் தான் அதனுடைய மெயினான ஆட்கள். அவங்க தான் வந்து காந்திஜியினுடைய ஒப்புதலோட அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது தெருவுக்குள் நுழையும் போராட்டம்னு ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆரம்பிக்கிற போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தை தாண்டி நடக்குது. நம்ம தமிழ்நாட்டில இருந்து நிறைய காங்கிரஸ் தலைவர்கள் கலந்துருக்காங்க. ராஜாஜி அவர்கள்லாம் கலந்து ஜெயிலுக்கு போயிருக்காரு.
ஆம்.
இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க எல்லாம் மறைக்கணும். இப்போ ராஜாஜினாலே உங்களுக்கு பிராமணர் அப்படின்றவாங்க, சரிங்களா? அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? பெரியாரை வந்து போக்கஸ் பண்ணணும், பெரியாரை பெருந்தலைவராக காமிக்கணும். அப்படிப்பட்ட எண்ணத்துலதான் வந்து வைக்கம் போராட்டத்தினுடைய தலைவர் அப்படின்னு பெரியாரை ப்ரொஜெக்ட் பண்றாங்க. நீங்க சின்ன வயசுல பாட புத்தகத்தெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா வைக்கம் போராட்டம்னாலே இவர் ஈவே ராமசாமி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டியிருப்பாங்க.
ம்.
அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, காக்காய் உட்கார பனம்பழம் கீழே விழுந்த கதையா இவரு போயிருக்காரு. அந்த ஒரு 10ஓட 11 போய் நின்ன தலைவர் இவர். இவர் வந்து அதுவும் ஃபோர்ஸ் பண்ணி தான் தமிழ்நாட்டிலேருந்து இவராவே கிளம்பி போகல, தேசிய தலைமை சொல்லி இவர் இங்கிருந்து கிளம்பி போனவர்.
ம்.
போய் அங்க இருக்கும்போது அந்த நவம்பர் 25ஆம் தேதி அந்த வாக்குல வந்து அது முடிவு பெற்றிருக்குது அந்த போராட்டம்.
ம். ஆமா.
அப்போ இவர் கலந்துகிட்டங்காட்டி இவர் அந்த இடத்தினுடைய தலைவராக காமிக்கிறாங்க.
ம்.
திமுகவுடைய சூழ்ச்சி இது. திமுக வந்து பெரியாரை பெரிய பெருந்தலைவராக காமிக்கணுங்கிற
இப்போ இவங்களுக்கு நிர்பந்தம் திராவிட கட்சி அவங்களுடைய தலைவராக வந்து ஈவே ராமசாமி அவர்கள் இருக்காங்க, அதனால இவங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா கேரளாவை பொறுத்த வரைக்கும் கேரளாவுடைய முதல்வராக இருக்கும் பினராயி விஜயன் அவர்கள், அவருக்கு என்ன தேவை இருக்கு? அவரை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நாடு கேரளா அப்படின்றப்போ என்னோட மண்ணில இருந்து வந்த ஒரு மாதவன் அவர்களோ இல்லைன்னா கேளப்பன் அவர்களோ கேசவ மேனனோ யாரையோ ஒருத்தங்களா நான் ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டியிருக்கலாம்ல, எதுக்கு பக்கத்து மண்ணில இருந்த ஒருத்தரை வந்து இவங்களும் ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டணுன்றதுக்கான தேவை? அது உண்மை இல்லைன்னா
அது வந்து திமுகவினுடைய சதி திட்டத்துல பினராயி விஜயன் அவர்கள் வந்து மாட்டியிருக்கார். ஏன்னா அவருக்கும் அதனுடைய அடிப்படை என்னன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பா இதுல கலந்துருக்க மாட்டார். இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா திமுகவை வந்து என்ன பண்றாங்க, ஒரு போலியான மாய பின்பத்தை உருவாக்குறாங்க. இன்னைக்கு கூட அவர் பேசியிருப்பார், வைக்கம்ங்கிறது வந்து வேற மாதிரி பேசியிருப்பார், பலாத்கார போராட்டம் இருப்பார்.
போராட்டம்.
அப்ப எந்த லெவல்ல இவர் வந்து இருக்கார் பாருங்க. போராட்டத்து என்ன மாதிரியான போராட்டம்னே தெரியல. இதை விட எனக்கு என்ன கவலைனா, அது அந்த அந்த நூலகம், அந்த நினைவகம் இதெல்லாம் கட்டினது வந்து நம்ம ஏவா வேலு அப்படிங்கிறது என்னுடைய கவலை. இப்ப ஏற்கனவே இங்க 19 கோடி அடிச்சுட்டு போயிருச்சு ஒரு அணை, அவர் கட்டியிருந்த அந்த மேம்பாலம். அந்த மாதிரி இவர் கட்டினது இந்த இதெல்லாம் வந்து அடுத்து அது வரக்கூடிய வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருச்சுன்னு வச்சுங்களேன், தமிழ்நாடுடைய மானம் கப்பல் ஏறிடும். யோசிச்சு பாருங்க. இப்பதான் 19 கோடி செலவு பண்ணி கட்டினாங்க. அதுக்கு எல்லாரும் கேட்கும்போது நீங்க ஏடிஎம்கே ஆட்சியில எவ்வளவு பாலம் கட்டினீங்க தெரியுமா, எவ்வளவு அடிச்சுட்டு போச்சு தெரியுமா? அதாவது நான் கட்டின பாலம் ஸ்ட்ராங்குன்னு அவர் பேசல, நான் கட்டின பாலம் நின்றுக்கும், இது பெருமழை, இதனால இது சேதாரம் ஆயிருச்சு, நான் வந்து தவறு செய்யலன்னு பேசல, நான் வந்து நீங்க ஏடிஎம்கே ஆட்சியில நீங்க செய்த தவறுகளா எப்படி தெரியுமா அப்படின்னு பேசுனாங்க.
ம். ம்.
அப்பவே இவர் எந்த மாதிரியான தவறுகளை செஞ்சிருப்பாரு, இவர் எப்பேற்பட்ட அமைச்சர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. இப்ப அங்க போய் இவர் நினைவகத்துல இவருடைய தலைமையில கட்டினதை நினைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப கவலையா இருக்கு. இந்த மாதிரி அடிச்சுட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கிற கேரளா மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மேலதான் அதை சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
தமிழக அரசு ஏவாவேலு கட்டினதுன்னு சொல்ல மாட்டாங்க. பாரு தமிழ்நாட்டுக்காரன் கட்டினது அடிச்சுட்டு போயிருச்சு பாரு, எந்த லட்சணத்துல கட்டியிருக்கான் பாரு அப்படின்னு பேசுவாங்க.
ம். இப்ப நீங்க சொல்றீங்க பினராயி விஜயன் அவர்களுக்கு இதை பத்தின முழு இது இல்ல, இவங்க வந்து ஒரு ஏமாற்றும் வேலையை பண்றாங்க அப்படின்னு. ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் இன்னைக்கோ நேத்தோ கட்சிக்குள்ள வந்தவர் கிடையாது பினராயி விஜயன் அவர்கள். அவர் பல வருஷமாக கீழ்மட்ட தொண்டனாக இருந்து இந்த இடத்துக்கு வந்து இன்னைக்கு முதல்வராக இருக்காரு பினராயி விஜயன் அவர்கள். அப்ப இருக்கும்போது ஒரு வைக்கம் போராட்டம் வந்து எப்படி வந்தது? இப்ப தந்தை பெரியார் பேர் வருது அப்படின்னா, ஓ தமிழகத்துல ஒருத்தர் பண்ணிருக்காரு, என்ன பண்ணாருன்னு கண்டிப்பா அவர் அதனுடைய பின்புலத்தை வந்து எடுத்து பார்த்திருப்பாருன்றப்போ இது வந்து நாராயணகுருவுடைய சீடன் தான் பண்ணார், மாதவன் பண்ணார் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அதுல பங்கெடுக்க வந்தவர் ஒருத்தர் தான் தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது தன்னுடைய மாநிலத்துல இருக்க ஒருத்தர் ப்ரொஜெக்ட் பண்ணாம ஈவே ராமசாமி அவர்களை ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான காரணம் என்ன அப்ப இவருக்கும் இருக்கும்?
இது பின்னாடி வந்து பெரிய அரசியல் அழுத்தம் இருக்கும், கண்டிப்பா அரசியல் அழுத்தம் இருக்கும். இது திமுக ஏதோ ஒரு சமரசம் பண்ணியிருப்பாங்க. இப்ப நம்ம பெரியார் அணை பத்தி பேசிட்டு இருக்கிறோங்க. அந்த பெரியார் அணை வந்து இன்னைக்கு வரைக்கும் பராமரிப்பு யார் கையில் இருக்கு சொல்லுங்க? தமிழக அரசினுடைய கையில் இருந்தாலும் அதை பராமரிக்கிறதுக்கு பினராயி விஜயன் அவர்கள் சம்மதிக்கிறாரா? இன்னைக்கு அந்த மேடையில் தான் இருக்கிறாங்க. ஏங்க விட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்க முடியுமா? புரியுதுங்களா? இப்ப இந்த மாதிரி ஏதோ ஒரு சமரசம் இருக்கும். சமரசம் இல்லாமல் திமுக அந்த வேலையை பண்ணவே பண்ணாது. புரியுதுங்களா? இப்ப நீங்க மெரினா கடற்கரை எடுத்துக்கோங்க, ரெண்டு பக்கம் ஃபேனு. கருணாநிதி அவர்கள் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறன்னு ஒரு நாடகத்தை நடத்தினாரு. எதுக்காக? இலங்கை தமிழர்களை வந்து நாங்க வந்து கொன்று குவிக்கிறதை தடுத்து நிறுத்துறோம் அப்படின்னு.
இலங்கையில கொண்டு ம்.
அந்த அன்னைக்கு தான் அதிகமாக இறந்தாங்க தமிழர்கள். புரியுதுங்களா?
ம்.
11 மணிக்கு போராட்டத்தை முடிச்சு டெல்லி கிளம்பிட்டாரு. சமரசம், தன்னுடைய மகனுக்கு பதவி, மருமகனுக்கு பதவி, இப்படி தன் குடும்பத்தாருக்காக பதவி வாங்குறதுக்காக கிளம்பிட்டார்.
ஆமா. ம்.
அப்போ 1.5 லட்சம் மக்கள் கொன்று குவிக்கிறத பத்தி கவலைப்படாம பதவிக்காக கிளம்பினவங்க.
ம்.
இந்த விஷயத்திலையும் மிகப்பெரிய அளவுல திரைமறைவுல ஒரு பெரிய அரசியல் கலந்துருக்கும். பினராயி விஜயன் அழுத்தத்தால அதை சம்மதிக்க வச்சிருப்பாங்க. ஒண்ணு, பினராயி விஜயன் கிட்ட வந்து பெரியார் அணையை பத்தி நாங்க எந்த கேள்வியும் கேட்க மாட்டோம், அதை பத்தி நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம், நீங்க அதை பாத்துக்குங்க, எனக்கு இந்த புகழ் வேணும், பெருமை வேணும், பீத்திக்கணும், அதை பத்தி மற்றபடி எல்லாம் அவங்களுக்கு மக்கள் மேல எந்த விதமான அக்கறையும் கிடையாது. சரிங்க, இன்னைக்கு நீங்க போறீங்க, அதே பினராயி விஜயன் கிட்ட இந்த அணையினுடைய நீர்மட்டத்தை 132 அடி உயர்த்துங்க சொல்லல, சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு இருக்குல்ல, அதை சுட்டி காட்டி ஏத்துங்கன்னு கேட்கலாம்ல, ஏன் கேட்கல?
ம்.
அப்போ எங்களுடைய அரசு அதிகாரிகள் வரும்போது, தமிழ்நாட்டினுடைய நீர்வளத்துறை அதிகாரிகள் வரும்போது அதை பராமரிக்க விடுங்கன்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இப்ப நீங்க அவ்வளவு தூரம் போயிட்டீங்களா, கேட்கலாம்ல, அதே மேடையில கேட்கலாம்ல, அதுக்கு துணிவு இருக்கா அந்த முதல்வருக்கு? அப்போ ஏதோ ஒரு அழுத்தம், எதையோ ஒன்றை கொடுத்து இது பெற்றிருக்கிறாங்க. மக்களை அடமானம் வச்சிருக்கிறாங்க. மொத்தத்துல தமிழக மக்களை அடமானம் வைத்து இந்த புகழை பெரியாருக்கு சேர்த்திருக்கிறாங்க.
இப்போ சிஏஜி அறிக்கை வந்து வெளிவந்திருக்கு. அந்த அறிக்கையில வந்து போக்குவரத்து துறையினுடைய கடனாக வந்து 21,980 கோடி வந்து கடன் இருக்குது. ஆனா 2017 எடுத்து பார்த்தோம்னா 6,400 சொச்சம் தான் வந்து கடன் இருந்தது. இப்போ அதிகமாக கடன் வந்து ஏறி இருக்கு. இதற்காக ஒதுக்கீடு செய்த காசுலையும் வந்து இது நடந்திருக்கு அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் வந்து பதிவு செய்யறாரு. சிஏஜி அறிக்கையை பத்தி இதுவரைக்கும் தமிழக அரசு வந்து எந்த ஒரு இதுவும் சொல்ல, ஏன்னா டிரான்ஸ்போர்ட் நல்ல விதத்துல தான் போகுது அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்ததுல இருந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதுலயும் வந்து ஒரு குளறுபாடு நடக்குது அப்படின்ற குற்றச்சாட்டு.
அதாவது டிரான்ஸ்போர்ட் வந்து எந்த லெவலில் இருக்குன்னு சொல்றேன் கேளுங்க. நீங்க வெளியில நின்று மழை பெஞ்சதுன்னா கொடை பிடிச்சா நியாயம். பஸ்ஸுக்குள்ள கொடை பிடிச்சி பாருங்க, பார்த்துருக்கீங்களா? பஸ்ஸுக்கு முன்னாடி நீங்க தெருவுல எல்லாம் வந்து டயரை சுத்தி அடிச்சு ஓட்டிட்டு போயிருப்பான், பார்த்துருக்கிறீங்க. பஸ்ஸுக்குள் உட்கார்ந்து இருக்கும் போதே முன்னாடி சக்கரம் வந்து கலந்து ஓடுனது பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் இங்க நடக்கும். அதாவது பஸ்ஸுக்குள் உட்கார்ந்து இருக்கும்போது அந்த சீட்டு உடஞ்சி கீழே இறங்குற ஒரு லேடி இருக்கிறாங்க இங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரியான தமிழகம். படிக்கட்டு உடஞ்சி படிக்கட்டுல மாட்டினவங்க இருக்கிறாங்க. அதாவது அதுவும் இல்லாம படிக்கட்டே இல்லாம மேலேருந்து ஜம்ப் பண்ணி குதிச்சு இறங்கக்கூடிய பஸ் எல்லாம் இங்க நிறைய இருந்திருக்குது. அப்படிதான் இன்னைக்கு வந்து போக்குவரத்து துறை இருக்குது. அவ்வளவு கேவலமான ஒரு பராமரிப்பு இல்லாத துறையா மாறி நிற்குது.
ஆனா திமுக சொல்றது அதிமுக காலத்துல இருந்து இப்படிதான் இருக்கு, அவங்க அதிகமான கடன் சுமையை வச்சுட்டு போயிட்டாங்க, அதனால எங்களுக்கு நீ கஷ்டமா இருக்கு அப்படின்றாங்க.
அதுக்கு தாங்க இந்த அரசாங்கத்தை மாத்துனாங்க. மக்கள் அவங்க சரியில்லைன்னு தானே இவங்களை கொண்டு வந்தாங்க. அப்புறம் இவங்க வந்து ஏடிஎம்கே காலத்துல பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் நீங்க எதுக்கு வர்றீங்க? உங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே சார். அவனை விட நான் நல்லா பண்ணுவேன்னு சொல்லித்தானே நீங்க ஓட்டு கேட்டு வர்றீங்க. அப்புறம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவன் பண்ணிட்டான் அவன் பண்ணிட்டான்னா எத்தனை வருஷம்? இன்னைக்கு வந்து ஆட்சியில வந்து 4வது வருஷம் வந்துருச்சுங்க. இன்னும் திருப்பி நாங்கள் ஏடிஎம்கே தான் ஏடிஎம்கேனா அப்ப உங்களுக்கு அவங்களே பரவாயில்ல, அந்த குறையாவது சொல்லாம அவங்க நடத்திட்டு இருந்தாங்கல்ல, அப்ப அவங்களே பரவாயில்லைன்னு தானே மக்கள் நினைப்பாங்க. இப்ப மொத்தத்துலங்க இந்த ரெண்டு கழக அரசுகளும் திமுக ஆகட்டும் ஏடிஎம்கே ஆகட்டும் இந்த ரெண்டையும் அகற்றணும். இவங்க வந்தா அவங்களும் சொல்லுவாங்க, அவங்க வந்தா இவங்களும் சொல்லுவாங்க. மக்கள் தான் இடையில மாட்டிட்டு முடிக்கிறாங்க. எங்க தலைவர் மிக தெளிவா சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த நிர்வாக சீர்கேட்டுக்கு யார் பொறுப்பேற்றுக்குவா? இதே இடத்துல நீங்க ஒரு 100 கோடி வருமானம் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், முதல்வர் தலைமையில ஒரு பெரிய மாநாடு நடத்தியிருப்பாங்க. 50 கோடி செலவு பண்ணி அந்த 100 கோடி எப்படி செலவு பண்றதுன்னு பெரிய மாநாடு நடத்தியிருப்பாங்க. சார், உங்க துறையில போக்குவரத்து துறையில 21,000 கோடி ரூபாய் நட்டம், புரியுதுங்களா? அதே மாதிரி மின்சாரத்துறையில வந்து 1,62,000 கோடி ரூபாய் நட்டம் அப்படின்னு காமிச்சா இது நாங்க இல்லைங்க, அவரு பண்ணிட்டாருங்க அப்படிம்பாங்க. அப்புறம் எதுக்கு நீங்க வர்றீங்க? இத்தனைக்கு நீங்க இதுக்கு முன்னத்த ஆட்சியில் 6,000 கோடி போக்குவரத்து துறையில, இப்ப 21,000 கோடி.
அது மட்டும் இல்லாம அந்த பஸ்ஸுக்கள் தரமே இல்லை. நீங்க தரம் இல்லைன்னு சொல்லி பாருங்க, நாளைக்கு ஒரு 1000 பஸ் வாங்கி நிறுத்திடுவாங்க. சரி, இப்ப நீங்க அதுதான் சொல்றேன், புது பஸ் வந்துட்டே இருக்குங்கிறாங்க.
ஆனா இப்போ நிறைய புது விதமான பஸ் எல்லாம் வந்து தமிழக அரசு கொண்டு வந்திருக்கு.
அப்ப புது பஸ் வந்தா ஏன் கொடையை பிடிச்சி மக்கள் பஸ்ஸுக்குள்ள நிக்கிறாங்க? எல்லா பெயிண்டிங், ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி எல்லா பெயிண்டிங், பழைய பஸ்ஸை பூரா பெயிண்ட் அடிச்சு கொண்டு வந்து புது பஸ்ஸுன்னு கணக்கு காமிச்சிடுறேன். புரியுதுங்களா? பாத்துங்க, 1000 பஸ் வாங்கிட்டோம், 2000 பஸ் வாங்கிட்டோம் அப்படின்னு கணக்கு காமிக்கிறாங்களே தவிர அந்த பஸ்ஸுக்கள் இன்னைக்கு ஓடுதா? நீங்க பாரு, நான் உதாரணம் சொல்றேன் கேளுங்க. உதாரணம் இல்லாம நான் பேசல, சரிங்களா? சாட்சி இல்லாம பேசல. இன்னைக்கு திருவாரூர்ல மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஒரு சுகாதார மையத்தை திறந்து வைக்கிறார். திறந்து வச்சுட்டு அவர் வெளியில போனோன்னையும் அங்க இருக்கிற கூடை, அதாவது குப்பை தொட்டி இருக்கு பாருங்க, குப்பை தொட்டி கூட எடுத்துட்டு பக்கத்துக்கு இதுக்கு சுகாதார மையத்துக்கு கிளம்பிட்டாங்க. ஏன் கிளம்புறீங்க அப்படின்னு பொதுமக்கள் நிருபர்கள் கேட்கும்போது, இதெல்லாம் எங்களுதுங்க, இங்க திறந்து வைக்கிறதுக்காக வந்தார் அமைச்சர், அதனால நாங்க கட்டல் அப்புறம் அந்த மாதிரி சேரு எல்லாத்தையும் நாங்கள் அங்கிருந்து எடுத்துட்டு வந்து இங்க போட்டு அவர் வர்றதுக்கு திறந்து வைக்கிறதுக்காக வச்சிருந்தாங்க. முடிஞ்சது, விழா முடிஞ்சது, எடுத்துட்டு நாங்கள் எங்களுடைய இடத்துக்கு கிளம்புறாங்க அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? இப்படித்தான் எல்லா அமைச்சர்களும் இப்படித்தான் செயல்படுறாங்க. எல்லாமே இங்க வந்து போட்டோ ஷூட் வேணும், அந்த போட்டோ ஷூட் முடிஞ்சா எல்லாம் அந்தந்த இடத்துக்கு போயிடும். இந்த பஸ்ஸுகள் கூட அப்படிதான், 1000 பஸ் வாங்கணும், 2000 பஸ் வாங்கணும், 3000 பஸ் வாங்கணும். எங்க நீங்க பார்த்துருக்கீங்களா? நானும் பார்த்ததில்லை. ஆனா இன்னைக்கும் மக்கள் கொடையை பிடிச்சிதான் பஸ்ஸுக்குள்ள உட்காந்துருக்குறாங்க. முன்னாடி டயர் கரண்ட் ஓடிட்டு தான் இருக்கு. பிரேக் பிடிக்காத எத்தனையோ பஸ்ஸுகள் ஓரமா இருக்கிற அந்த மரத்து மேலேயோ இல்ல கடையிலயோ ஏதோ ஒரு இடத்துல உள்ள பூந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு.
இந்த சட்டமன்றத்துல வந்து இப்ப சட்டமன்ற கூட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த கூட்டத்தின் போது அதிமுகவினரோ பாஜகவினரோ திமுகவுக்கு எதிராகவோ இல்ல திமுகவுக்கு மேல ஒரு குற்றச்சாட்டை ஏதோ ஒண்ணு பேசுறாங்க அப்படின்னா நேரலை வந்து துண்டிக்கப்படுது அப்படின்ற ஒரு தரப்பு சொல்லப்படுது. ஆனா அதே நேரத்துல நாடாளுமன்றத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது இல்ல, என்ன நடந்தாலும் ஃபுல் ஃபிளெஜ்டா அவங்க போடுறாங்க, ஆனா சட்டமன்றத்துல வந்து இப்படி பண்றாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு. பாஜகல இருந்து 3-4 எம்எல்ஏக்கள் உள்ள இருக்காங்க அப்படின்றப்போ இதற்கு ஒரு தீர்வு வந்து ஏன் வந்து பாஜக இன்னும் கொண்டு வரல? ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த செஷன்ல இப்படிதான் நடந்திருக்கு. மக்களுக்கு இவங்க மேல தப்பா அவங்க மேல தப்பான்றது பார்க்க முடியல அப்படின்றப்போ இதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்ட் வந்து பாஜக எடுத்திருக்கணும் இல்லையா?
நாங்க ரொம்ப தெளிவா இருக்கிறோம் மேடம். அதாவது எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்ன இருந்தே சொல்லிட்டு வர்றார், சட்டசபையினுடைய நிகழ்ச்சிகளை நேரடியாக ஒளிபரப்புங்க, கட் பண்ணாம போடுங்க. அதுக்கு உதாரணமா நாங்க நாடாளுமன்றத்தை பார்த்துருப்பீங்க, யார் என்ன கேள்வி கேட்டாலும் நாடாளுமன்றம் தொடர்ந்து ஒளிபரப்பாயிட்டே இருக்கும். அதாவது எங்கள் அரசை விமர்சித்து பேசினாலும் சரி, சரிங்களா, மோடி அவர்கள் வந்து நாட்டு மக்களுக்கு அதாவது அந்த பட்ஜெட் உரையின் மேல பேசுறதா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, அந்த அந்த அவை நடக்கிற அந்த மொத்த நிமிடங்களும் வந்து நேரடி ஒளிபரப்பு நடக்குது. நீங்க பார்த்திருப்பீங்க, ராகுல் காந்தி ஒரு அமைச்சர் பேசிட்டு இருக்கும்போது தூங்குன காட்சி கூட இருந்தது. எதுவா இருந்தாலும் சரி, அவங்க கோஷம் போட்டுட்டு இருக்கிறாங்க, மோடி அவர்கள் தண்ணி கொடுக்குறாரு, நீங்க இதை குடிச்சிட்டு பேசுங்க அப்படிங்கறத கூட நம்ம பார்த்திருப்போம். இந்த மாதிரி எல்லா நிகழ்ச்சிகளும் நேரடியாக ஒளிபரப்புறோம். ஏன்னா எங்ககிட்ட உண்மை இருக்கு, நாங்க பொய் பேசல.
இந்த நாட்டு மக்களுக்காக உழைக்க வந்திருக்கிறோம், அந்த வேலையை மட்டும்தான் பார்க்கிறோம். நாடாளுமன்றங்கிறது என்ன? மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இடம், மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய இடம். அது நாட்டு மக்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக பண்ணிக்கிறோம். ஆனா எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க? அந்த அவையை எப்படி எல்லாம் முடக்கலாம்னு பாக்குறாங்க. அதையும் காமிக்கிறோம். இங்க பாருங்க, அவை எப்படி முடங்கி கிடக்குதுன்னு காமிக்கிறோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் என்ன பண்றாங்க? முதல்வர் பத்தி நீங்க புகழ் பாடுறதுன்னு சொல்லுங்க, நேரடி ஒளிபரப்பு நடந்துகிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அந்த இதே இடத்துல சார் சென்னையில வெள்ளம் சார், நீங்க என்ன சார் பண்ணீங்க? 4000 கோடி என்ன பண்ணீங்க? நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம்னு சொன்னீங்களே, கடைசியில் பார்த்தா மோட்டரோட வந்து நிக்கிறீங்களே, இது அந்த மக்களுக்கே தெரியாதா? அந்த மோட்டர் கூட அங்கேயே அந்த அந்த அங்கேயே தண்ணி எடுத்து அங்கேயே ரிலீஸ் பண்றீங்களே அப்படின்னு கேட்டா கட் பண்ணிடுவாங்க.
இப்போ உதயநிதி அவர்கள்ட்டையும் பிரஸ் வந்து கேக்குறாங்க, நீங்க வந்து இந்த நிவாரணம் இதுக்கு என்ன பண்ணிட்டீங்கன்னு கேட்கும்போது அவரை தான் கேட்கிறோம், நாங்க என்ன சும்மாவா இங்க இருந்துட்டு இருக்கோம், நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
என்ன வேலை பாக்குறாரு சொல்லுங்க? என்ன நீங்க பாக்குறீங்க, நானும் பாக்குறேன். மீடியாவில் எல்லா இடத்துலயும் வெளியில, அதாவது சட்டமன்றத்துக்குள்ளதான் லைவ் காமிக்க முடியாது, ஆனா எல்லா இடத்துலயும் லைவ் காமிக்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு பாருங்க. சரிங்களா? சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் வேல்முருகன் அவர்களே சொல்றார், என்னுடைய தொகுதி பண்ருட்டியில் எந்த வேலையும் நடக்கல, அரசு வந்து ஒரு சிறு துளி அளவு கூட அக்கறை காட்டல. கூட்டணி தானே வேல்முருகன், நாங்க சொன்னா நீங்க சொல்வீங்க கூட்டணி இல்லைங்க எதிர்கட்சிங்க, நீங்க குற்றம் சாட்டுறேன்னு சொல்லுவீங்க. ஆனா வேல்முருகன் கேட்கிறாருல, அவரோட கூட்டணி தானே. சிறு துளி அளவு கூட இந்த அரசாங்கம் மக்களின் மீது அக்கறை காட்டவில்லைங்கிறார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அவர் சொன்னார்ல. அப்ப முழுக்க முழுக்க இப்ப அவன் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே அரசை விமர்சிக்கக்கூடிய இடத்துல வந்துட்டாங்க. சரிங்களா? இப்ப நீங்க அந்த விழுப்புரம் அந்த பகுதியில் அவ்வளவு வெள்ளங்க, 19 கோடி ரூபாயோடைய அந்த பாலை அடிச்சுட்டு போயிருக்கு. இது வரைக்கும் யாராவது கேள்வி கேட்டிருக்கிறாங்களா சட்டசபையில?
பஸ் ஸ்டாண்டு மூழ்கிடுச்சு.
Bus stand, Villupuram bus stand மூழ்கி இருக்கு அப்படின்னா அது நீர்நிலை. விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டும் அதை நீதிமன்றமும் நீர்நிலை, அதாவது அது ஏற்கனவே வந்து ஏரி குளமா இருந்த இடம், அதை மூடி நீங்க பண்ணிருக்கீங்க, அது அதனோட இருப்பிடத்துக்கு வந்திருக்குது. இப்ப நீங்க அந்த இடத்தை தான் மாத்தணுமா தவிர நீங்க வந்து நாங்க வந்து எல்லாம் சிறப்பா பண்ணிட்டோம், நாங்க தூர்வாரிட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இப்ப பாஜகவினர் வந்து பங்களாதேஷ்ல ஹிந்துக்களுக்கு எதிராக குற்றங்கள் நடக்குது அப்படின்னு ஹிந்துக்களுக்கு வந்து அங்க குரல் கொடுக்கறாங்க. ஆனா அதே நேரத்துல வந்து பாலஸ்தீனம் காசாலையும் இஸ்ரேலால மக்கள் வந்து அங்க கொடுமைப்படுத்தப்படுறாங்க, அங்கேயும் ஒரு போர் நடக்குது. ஆனா இதை பத்தி எதுவுமே வந்து நாடாளுமன்றத்துல இந்தியாவுக்கு அக்கறை இல்லை, ஏன் வந்து இந்தியா அவங்களுக்காக குரல் கொடுக்கல அப்படின்னு பாராளுமன்றத்துல திமுகவுடைய எம்பி திருச்சி சிவா அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு.
அதாவதுங்க, பாலஸ்தீனத்திலும் இஸ்ரேலிலும் நடக்கக்கூடிய அந்த போர் வந்து காசா பகுதியில் நடக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகளுக்கும் இராணுவத்துக்கும் நடக்கக்கூடிய அந்த போராட்டம். புரியுதுங்களா? தீவிரவாதிகள் வந்து இஸ்ரேல் மீது வந்து அந்த குண்டு வீசுறாங்க, அதனால அந்த நாடு வந்து அந்த மக்களை காப்பாற்றுறதுக்காக போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம வங்காளதேசத்துல நடக்கிறது வந்து இனப்படுகொலை. இந்துக்களா இருந்தா கொல்லுங்கிறான், புரியுதுங்களா? இனப்படுகொலை, அது ஒரு மக்களை அந்த நாட்டுக்குள்ள அழிக்கக்கூடிய போராட்டம். இது இஸ்ரேல் ஆகட்டும், காசாவாகட்டும், பாலஸ்தீன் ஆகட்டும், இது ஒரு நாடு இன்னொரு நாட்டோட போர் புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நம்ம இன்னைக்கு வந்து திருச்சி சிவா அவர்கள் சொன்ன மாதிரி நம்ம என்ன இந்திய ராணுவம் வந்து உடனே வங்காளதேசத்துக்குள்ள போந்து சண்டையா போட முடியும்? யோசிச்சு பாருங்க. ஆனா நம்ம உள்ள போறதுனாலே அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் இன்னும் பெரும்பான்மையான மக்களை கொன்றுவாங்க. அப்ப அதை பேசித்தான் அந்த சிக்கலை நம்ம வந்து விடுவிக்கணும். இதே வந்து இவர் திருச்சி சூர்யா சொல்றாருங்கிறதுக்காக வந்து பாலஸ்தீன் மேல, இஸ்ரேல் மேல, காசா பகுதியில் அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு நம்ம போர் தொடுத்து போக முடியாது. அங்க நடக்கிறது தீவிரவாதிகளுக்கும் அந்த அரசாங்கத்துக்கும் உண்டான பிரச்சனை. வங்காளதேச பிரச்சனை வேற, அது இனப்படுகொலை. அதை நம்ம தட்டி கேட்கணும். இந்தியா தான் அங்க கொல்லக்கூடிய மக்கள் நம்மளுடைய தொப்புள் குடியுறவர்கள், இந்துக்களா இருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாம யார் பண்ணுவா?
பாஜக இந்தியாலையும் அதாவது தமிழ்நாடு போன்ற இடங்கள்ல எல்லாமே வந்து பாஜகவினர் போராட்டம் நடத்துறாங்க. ஆனா இப்ப இங்க இருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ற விஷயமோ ஏதோ ஒண்ணு வந்து இங்க இருந்து இந்தியா நிப்பாட்டினா மட்டும்தானே முகமது யூனுஸ் அவர்கள் அதுக்கான கடுமையான நடவடிக்கை எடுக்கும். எங்களுக்கு அவங்களுக்கு தேவையான நீட் இந்தியா கொடுக்கல அப்படின்னா தான் அதனுடைய நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனா தொடர்ந்து இந்தியா இங்க இருந்து லெட்டர் மட்டுமே போட்டுட்டு இருந்தா அது என்னைக்குதான் முடியும்னு நினைக்கிறீங்க?
மேடம், நீங்க அங்க நடக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி சொல்லணும். அது வந்து ஒரு இன பிரச்சனை, புரியுதுங்களா? இந்துக்கள் வந்து பெரும்பான்மையான இந்துக்கள் இன்னைக்கு சிறுபான்மையரா மாறி, அதாவது 30% இருந்து இன்னைக்கு 10 விழுக்காடு இருக்கிறாங்க.
சிறுபான்மை மாறும்.
நம்ம வந்து அங்க வந்து அந்த சூழ்நிலை எப்படி கையாளணும்னு தான் பார்க்கணும். அதாவது ஒரு ஒரு கொள்கை அடிப்படையில நம்மளுடைய இந்துக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி ஒரு பிரச்சனையை நம்ம கையாளணும். நம்ம வந்து நிப்பாட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க செல்லக்கூடிய எல்லா பொருளும் நிப்பாட்டுறோம்னா அவனுக்கு கோபம் அதிகம்தான் ஆகும். அங்க போராடிட்டு இருக்கிறவன் ஒண்ணு இந்துக்களை கொல்லத்தான் செய்வான்.
இப்ப மட்டும் அவங்க என்ன பண்றாங்க? இப்பவும் அதுதானே பண்றாங்க.
இப்ப அழுத்தம் கொடுத்து நிப்பாட்டி இருக்கிறோம், குறைஞ்சிருக்குது. இப்ப முன்ன இருக்கிறத விட குறைவா இருக்குது. இப்ப இந்த மோடி அரசாங்கம் எடுத்த நடவடிக்கையினால அங்க குறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இது இல்லாமே போகும். நாங்க ஏற்கனவே சொல்லிக்கிறார், நான் எங்களுடைய தலைவர்கள் நிறைய இடங்கள்ல பேசியிருக்காங்க, இது தொடர்ந்தால் இந்துக்களுக்காக தனி நாடே உருவாகும்னு சொல்லிக்கிறோம். புரியுதுங்களா? நம்ம அவ்வளவு அழுத்தம் கொடுக்குறோம், அரசியல் ரீதியா கொடுக்குறோம், அவங்களோட சுத்தி இருக்கிற நாடுகள் மூலமா கொடுக்குறோம், ராணுவத்தின் மூலமா நெருக்கடி கொடுக்குறோம், எல்லா விதத்திலையும் நெருக்கடி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் பாதுகாப்பா இருக்கணும். ஒரு உயிர் கூட நம்மனால ஒரு உயிர் கூட அங்க போயிடக்கூடாது.
இப்ப
நம்ம செய்யக்கூடிய வேலையினால ஒரு இந்து உயிர் கூட அங்க போகக்கூடாது மோடி அவர்கள் நினைக்கிறார். அதனாலதான் வந்து அரசியல் அழுத்தம் மிக அதிபயங்கரமா பண்றோம். அதாவது எந்தெந்த வழிகளை கையாண்டா அந்த அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த இந்துக்களை காப்பாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் கையாண்டுட்டு இருக்கிறோம்.
வங்கதேசத்துல இந்துக்களுக்கு எதிராக நடக்குது, இது வந்து ஒரு இனப்படுகொலை, ஜெனோசைட் அப்படின்னு சொல்லிட்டு இங்க போராட்டத்தை முன்னெடுக்கிறீங்க. இந்தியாக்குள்ளே இருக்க மணிப்பூர் வந்து பாஜக ஆள்றதுனால தான் இங்க இருக்கும் தமிழக பாஜக மணிப்பூர்ல இருக்க மக்களுக்காக குரல் கொடுக்கலையே.
மணிப்பூர் வேற பிரச்சனைங்க. மணிப்பூரை பத்தி எங்க தலைவர் மிக தெளிவா பேசியிருக்காரு. யூடியூப்ல போய் பாத்தீங்களா, நீங்க சமூக ஊடகத்துல தான் போனீங்கன்னா மிக தெளிவா தெரியும். அவர் கூட வந்து விஜய் அவர்கள் பேசின கருத்துக்கு இந்த மணிப்பூருக்கு நான் உங்களை கூட்டிட்டு போறேன். ஜியோ பாலிடிக்ஸ் அங்க மியான்மர் என்ன பண்ணுது, சைனாக்காரன் என்ன பண்றான், புரியுதுங்களா?
அது தடுக்கிறது தானே இந்தியாவுடைய பிரதமர் இருக்கார்.
அங்க வந்து அந்த அந்த கடத்தல்காரனுடைய சொர்க்க பூமியா அந்த இடம் மாறி இருந்தது. அது வந்து ட்ரைபலுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை. அது வந்து இனத்துக்குள்ள இனமா அந்த பிரச்சனையை வந்து நம்ம ஒரு இடத்துல கையாளும் போது இனத்துக்குள்ள இனமா பிரச்சனையா மாறி நிக்குது. அது இனப்பிரச்சனையா மாறி நிக்குது. இப்ப நீங்க அவர் மிக தெளிவா சொல்லியிருப்பார். எங்க தலைவர் வந்து விளக்கம் வந்து மிக அற்புதமான விளக்கம். அது அதை கேட்டானாலே எதிர்கட்சிக்காரர் யாருமே மணிப்பூரை பத்தி பேச மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய கிராமங்கள்ல எத்தனை இடங்கள்ல வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய படைகள் நின்னுது, புரியுதுங்களா? எத்தனை தாய்மார்கள் இந்த படைகள்லாம் விலக்கிக்கணும்னு நிர்வாணமாக ஊர்வலமா போனாங்க. அப்போ எந்த அளவுக்கு அங்க இருந்திருக்கு பாருங்க. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது அந்த ஊர்கள் எவ்வளவு கொடூரமா இருந்திருக்கு பாருங்க.
காங்கிரசுக்கும் அழுத்தம் தான், ஜியோ பாலிடிக்ஸா இருந்திருக்கும்.
இல்லைங்க, அந்த படைகளை கொண்டு போய் அங்க வச்சிருந்தாங்க. ஆனா பாஜக வந்தோடனேயுமே இன்னைக்கு வந்து மணிப்பூர்ல ஒரு 20க்கு குறைவான மாவட்டங்கள்ல மட்டும்தான் அதை பண்ணியிருக்கிறோம். புரியுதுங்களா? நிறைய இடங்களை அதை வாபஸ் வாங்கியிருக்கிறோம். அந்த மக்கள் வந்து சுதந்திரமா நடமாடுறதுக்கு, சுதந்திரமா வாழ்றதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துருக்குறோம். இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. இதுதான் ஜியோ பாலிடிக்ஸ். அங்க வந்து மியான்மருடைய அழுத்தம் ஜாஸ்தியா இருக்கு. அங்கிருந்து கிளம்பி இங்க வந்து தஞ்சம் அடைஞ்சவர்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு. சைனாவுடைய அதிகாரம் வந்து அங்க அதிகமா இருக்கு. இது எல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். இப்போ மணிப்பூருடைய பிரச்சனை வேற. அதை தான் எங்க தலைவர் சொல்லிக்கிறார். நீங்க இவர் வந்து நம்ம நடிகர் விஜய் அவர்கள் பேசுறது கூட உங்க கூட நான் வர்றேன், இன்னொரு படி மேல சொல்லியிருக்காரு. யார் யாரு மணிப்பூரை பத்தி பேசினாலும் சரி, உங்களுக்கு என்ன சந்தேகமா இருந்தாலும் நான் வர்ற கூட உங்களை கூட்டிட்டு போய் ஒவ்வொரு இடமா காமிக்கிறேன், ஒவ்வொரு கிராமமா காமிக்கிறேன் அப்படின்னு இருக்கார். புரியுதுங்களா? அமித்ஷா அவர்கள் அங்க நேரடியா போய் அதை கள ஆய்வு பண்ணியிருக்கார். இன்னும் அந்த மாதிரி வேற பிரச்சனைகள் வந்துடக்கூடாதுன்னு அந்த ஜியோ பாலிடிக்ஸ்ல வேற எந்த பிரச்சனையும் வரக்கூடாத அளவுக்கு கையாண்டுகிட்டு இருக்கிறோம்.
அதானிக்கும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் வந்து அவங்க சந்திச்சிருக்காங்க. அப்புறம் இன்னொரு இதுல வந்து அதானியை வந்து மு க ஸ்டாலினுடைய மருமகன் சபரீஷன் அவர்கள் சந்திச்சாங்க. அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரியான சர்ச்சைகள் இருந்தது. இப்போ அண்ணாமலை அவர்களே சொல்றாரு, ஒரு அதானி அப்படின்றவங்க வந்து கார்பரேட்ஸ் உள்ள வரணும், கார்பரேட் கம்பெனிஸ் உள்ள வந்தாதான் இங்க இருக்கும் மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படின்றப்போ அது நடந்திருக்கு அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் தானே. ஆனா ஸ்டாலின் அவர்கள் வந்து நான் அதானியை சந்திக்கல அப்படின்றது உண்மையான விஷயமா இருக்கும். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் தான் சொன்னாரு, சபரீஷன் அவர்களை தான் அதானி சந்திச்சாரு அப்படின்றப்போ சட்டமன்றத்துல ஸ்டாலின் அவர்கள் நான் அதானியை சந்திக்கவில்லை அப்படின்னு சொல்றதுக்கு 100க்கு 100 சரியான விஷயம் தானே.
அதாவதுங்க, அவர் அதாவது சட்டசபையில நீங்க பேசும்போது நீங்க சந்திக்கவில்லைன்னு சொல்றீங்க. நீங்க சந்திச்சா என்ன, உங்க மருமகன் சந்திச்சா என்னன்னு எங்க தலைவர் கேட்கிறார்.
இல்ல, சபரீஷன் கட்சிக்காரர் இல்லையே, அவர் வேற எந்த விஷயத்துக்காக சந்திச்சிருக்கலாம்.
நியாயமானதுன்னு. சரி, அதானி ஏன் சந்திக்கணும்?
அவர் வேற எந்த விதத்தும் அவருடைய பிசினஸ்.
அதானி அவர்கள் தமிழ்நாட்டுல முதலீடு பண்றாருங்க, சரிங்களா? தமிழ்நாட்டுல வந்து சோலார் பவர் பிளான்ட்டுக்காக வந்து உங்களுக்கு இவ்வளவு மின்சாரம் இந்த விலைக்கு தரேன்னு சொல்றாரு. அவர் யாரு பார்த்து பேசணும்? அவர் யாரு பார்த்து பேசணும் சொல்லுங்க? அரசு அதிகாரிகளை பார்த்து பேசணும். அவர் ஏன் வந்து மருமகனை பார்த்து, சபரீசன் அவர்களை பார்த்து பேச வேண்டிய அவசியம் என்ன?
அவங்க இதெல்லாம் பேசினாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா?
யார் சொன்னது? இல்ல அவங்க ரெண்டு வேற என்ன பேசி போறாங்க?
இல்ல, அவர் ஒரு பிசினஸ் மேன் சபரீஷன், வேற ஏதோ ஒரு விஷயம்.
சரி, அவர் சரி விடுங்க, நீங்க சொல்ற மாதிரியே வர்ற அவர் மாமன் மச்சின அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாமா? சபரீசன் அவர்கள் ஒரு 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 கார்பரேட் நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறார், சரிங்களா? இவரு ஒரு கார்பரேட் நிறுவனம்.
ஆமா,
இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு என்ன பேசுறாங்க?
பிசினஸ் ரீதியாக அவங்க ஏதோ பேசியிருப்பாங்க, அரசியலா அதை எடுக்க வேணாம் இல்லையா?
அதை நீங்க சொல்லுங்க. என்ன பிசினஸ், என்ன பிசினஸ், என்ன பிசினஸ்?
அவங்களுக்கு என்ன பிசினஸ் இருக்கும் அதை பேசியிருப்பாங்க இல்லையா?
இப்ப தமிழ்நாட்டுல வந்து சோலாரை வந்து நம்ம இங்க கொண்டு வந்து இவ்வளவு கரண்ட் ரேட்டு இந்த ரேட்டு கொடுக்குறோம்னு பேசுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேச வேண்டிய அவசியம் என்ன? அதுக்கு விளக்கம் கொடுங்கன்னு எங்க தலைவர் சொல்றாரு. நீங்க இந்த பண்ணுனதே வந்து அந்த ஊழல் நடக்கிறதுக்காகத்தான் இதுவா நடந்திருக்கு. ஊழல் வந்து இங்கதான் ஆரம்பிக்குது. நீ இவர் தான் பேசியிருக்காரு, உங்களுக்கு உங்க சார்பா தான் இவர் பேசியிருக்காருன்னு சொல்றாரு. அதை இல்லைன்னு மறுங்க. சபரீசன் பேசல, சபரீசன் அவர்கள்
இல்ல, அண்ணாமலை அவர்கள் நான் எந்த ஹோட்டல் எந்த ரூம் நம்பர் நான் சொல்றேன் அப்படின்றார்.
அதைத்தான் சொல்றாரு எங்க தலைவர். நீங்க பேசலன்னா சபரீசன் அவர்கள் பேசல, உங்களுடைய தனிச் செயலாளர் போய் பேசல, உங்களுடைய கேபினெட் அந்த செயலாளர் போய் பேசல அப்படின்னு சொல்லுங்க, நான் ஆதாரத்தை வெளியிடுறேங்கிறார்.
அதான் சொல்ல, துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அதுக்கான விளக்கம் கொடுத்துட்டாரு அப்படின்றார். அதற்கு அண்ணாமலை அவர்கள் திரும்ப சரியான அப்பா அம்மாவுக்கு பிறந்ததான்ட்டு எதுக்கு சொல்ற?
இல்ல, செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்தார்? இன்னைக்கு பேசியிருக்கார் செந்தில் பாலாஜி அவர்கள், என்ன விளக்கம் கொடுத்தார் சொல்லுங்க. போற போக்குல ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போயிட்டா அப்படின்னா, எங்க தலைவர் கேட்கிறாருங்க, நீங்க பாத்தீங்களா இல்லையான்னு கேட்கிறார். ஆமா இல்ல, இதுதான் விடை, இதுதானே பதிலு. ஆமாங்க, நீங்க என்னை பார்த்து கேக்குறீங்க, ஏங்க நீங்க அதான் நீ பாத்தீங்களா இல்லையான்னு கேட்டா ஆமாங்க பார்த்தேன் இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு போற போக்குல ஒருத்தர் வந்து வேலை இல்லாதவர்கள் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னா நீங்க அதெல்லாம் கேள்வியை கேட்காதீங்க. நான் அதாவது ஊர் விட்டு ஊரு போய் நின்று தோத்துருக்கிறாரு அப்படிங்கிறார். இன்னைக்கு மக்களுடைய செல்வாக்கு என்ன தெரியுங்களா? அண்ணாமலை அவர்களுடைய செல்வாக்கு என்ன தெரியுமா? மக்கள் செல்வாக்கு. இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் தனித்தனியா மேடை போட்டுட்டுங்க, யாருக்கு கூடுறாங்கன்னு பாத்துடலாமா? நீங்க பணம் கொடுக்காம 500 ரூபாய் 1000 ரூபாய் பணம் கொடுக்காம கூட்டத்தை கூட்டுங்க, ஒத்துக்கிறோம் நாங்க. இன்னைக்கு அண்ணாமலை அவர்களுக்கு போற இடமெல்லாம் அவ்வளவு வரவேற்பு, சரிங்களா? லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஒரு ரூபாய் கூட வாங்காம கூடுறாங்க, சரிங்களா?
செந்தில் பாலாஜி அவர்கள் ஜெயில இருந்து வரும்போது அவர் கதவோட பெரிய வரவேற்பு இருந்தது. முதலமைச்சர் தியாகி அப்படின்றார்.
ஜாமீன் அமைச்சர் புரியுதுங்களா? பணத்தை கொடுத்து கூட்டிட்டு வந்து அவருக்கு வரவேற்பு கொடுப்பாங்க. எங்க கிட்ட அவ்வளவு பணம் கிடையாது. எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வரும்போது எவ்வளவு வரவேற்பு, மக்களுடைய வரவேற்புங்க, மக்களுடைய உள்ளத்திலிருந்து வருது வரவேற்பு. இவர் பணத்தை கொடுத்தா தான் வருது வரவேற்பு, சரிங்களா? ஸ்டாலின் அவர்கள் சொல்லலாம், என்னுடைய மகனை விட சிறப்பாக செயல்படக்கூடிய அமைச்சர் செந்தில் பாலாஜின்னு சொல்லலாம். ஏன்? அவர் எவ்வளவு கலெக்ட் பண்ணாலும் முதல் குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுக்குறாரு, புரியுதுங்களா? அதனாலதான் அவர் வந்து ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு மொத்த குடும்பம் போய் நின்னாங்க வாசல்ல, அவருக்கு என்னாச்சோ ஏதாச்சோ. அதுவும் பாருங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் எந்த கோர்ட்ல போனாலும் ஜாமீன் கிடைக்கல. கீழமை கோர்ட்டு ஆகட்டும், ஹை கோர்ட் ஆகட்டும், சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும், எந்த கோர்ட்லயும் ஜாமீன் கிடைக்கல. அப்பேற்பட்ட வரலாறு படைச்ச அமைச்சர்.
புரியுதுங்களா? 50 தடவைக்கு மேல ஜாமீன் கேட்ட ஒரு அமைச்சர் அவர்லாம் எங்க தலைவரை பார்த்து பேசலாம் அப்படி?
இல்ல, அண்ணாமலை அவர்கள் சரியான அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தான்ற வார்த்தை யூஸ் பண்ணது சரின்னு நினைக்கிறீங்க?
அவர் பேசுறாருல சார். மேடம், நாங்க எவ்வளவு பாலிசா பேசியிருக்காரு பாருங்க. இன்னைக்கு நீ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எவ்வளவு கேவலமான வார்த்தைகள் பேசுறாரு, அந்த மாதிரி பேசியிருக்கிறாரா அண்ணாமலை? பிஜேபி கார ஒருத்தனால அந்த மாதிரி பேசியிருக்கானா சொல்லுங்க?
இல்ல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றது ஒரு மேடை பேச்சாளர்,
செந்தில் பாலாஜியுமே அப்படிதாங்க பேசியிருக்காரு.
இவர் ஒரு மாநில தலைவர் இல்லையா அண்ணாமலை அவர்கள்?
அதனாலதான் பாலிசா பேசினாரு, அதனாலதான் யோ அதோட நிறுத்திட்டாரு. இதே திமுக கார யோவோட நிறுத்திடுவானா? ஒரு படித்தவர் பண்பானவர், அதனாலதான் யோ அப்படின்னு அதோட நிறுத்திட்டார். திமுக காரர்கள் அப்படி எதிர்பார்க்க முடியுமா நீங்க?
இல்ல, சரியான அப்பா அம்மாக்குன்றது ஒரு அமைச்சருடைய அம்மாவையும் அப்பாவையும் அதுக்குள்ள இழுக்கிற மாதிரி தானே அது.
கிடையவே கிடையாதுங்க. நீங்க அவர் பேசுன பேட்டியை பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு.
சரியான அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறந்திருந்தால் அப்படின்றது.
செந்தில் பாலாஜி அவர்கள் பேசின பேட்டியை பாருங்க, புரியுதுங்களா? அவர் பேசுனதுக்கு இவர் பதில் கொடுத்திருக்காரு. அவர் தரம் தாழ்ந்து பேசியிருக்காரு, இவர் வந்து நியாயமான முறையில் பேசியிருக்காரு. அவர் பேசுனதுக்கு இவர் ஒன்றும் இன்னும் கம்மியா தான் அந்த திட்டி பேசியிருக்காரு, புரியுதுங்களா? இவர் ஒன்றும் பிஜேபி அப்படிங்கிற அந்த கேடர்ல அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு நல்ல நடத்தை, அதனால அவர் அந்த அதோட நிப்பாட்டிட்டார், யோவோட நிப்பாட்டிட்டார். அதே திமுக காரங்கிட்ட நீங்க அதை எதிர்பார்க்க முடியுமான்னு மட்டும் சொல்லுங்க.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பயணமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.